வணக்கம் Viral Corner viewers. இன்னைக்கு நம்ம வந்து இந்த சக்தி புயல் வந்ததை பற்றி பார்த்த கடந்த ஒரு 2 நாளைக்கு பார்த்தீங்கன்னா இன்னையோட முடியுது அது. ஸோ இன்னைக்கு மதிய டைமில் வந்து சென்னையில் ஆல்ரெடி சென்னையில் இப்போ மழை கம்மியாக இருக்கும். ஸோ மதிய டைமில் இந்த பாண்டிச்சேரி இந்த மாதிரி ஏரியாவில் வந்து இதை புயல் கடக்குது. அண்டு வந்து மதுரை அங்கேயுமே மதியமே கடந்துரும். அண்டு இரவு வேளைகளில் பார்த்தீங்கன்னா தென் கடலோர பகுதிகள் நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி இந்த மாதிரி இதில் வந்து நைட்டு விடிய காலையிலக்குள்ள இந்த புயல் கடந்துரும். புயல் கடந்துட்டு 15ஆம் தேதி மட்டும் நம்மளுக்கு ஒரு நாள் மழை இல்லாமல் இருக்க போகுது. ஆனால் அந்த 15ஆம் தேதிக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த 2 நாள் 16, 17 அடுத்து ஒரு கடுமையான புயல் வந்து தென் தமிழகத்தை தாக்குறதுக்கு தயாரா இருக்கு வங்கக்கடல்ல. ஸோ அடுத்து 16, 17 இந்த 2 நாள் கடுமையான கனமழை மற்றும் மிக கனமழை வந்து கண்டிப்பா இருக்கு, அதுல மாற்றமே இல்லை. ஸோ இந்த 2 நாளைக்கு மீனவர்கள் யாரும் மீன் பிடிக்க போக வேண்டாம். அண்ட் மற்றவங்க எல்லாரும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. வெள்ளம் வரவுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம், எந்த பாதிப்பும் பெருசா இருக்க.